முன்னவனே யானை முகத்தவனே முத்திநலம் சொன்னவனே தூய்மைச் சுகத்தவனே மன்னவனே ஐங்கரனே சங்கரனே செஞ்செழியன் சேகரனே தற்பரனே நின்றாலம் நெஞ்சக் கனகல்லும் நிகழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சற் புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கரானே பதம் பணிவாம் ஆடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியா அருள்வாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே சகோதரனே. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எனக்கருள் புரிவாய் போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி, காமாட்சி தாயே போற்றி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க வள்ளல் மலரடி வாழ்கவே வாழ்கவே. கொல்லாவிரதம் கோலயமெல்லாம் ஓங்குக. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஆன்மீக மெய்யன்பர்களே, இன்று பெரிய புராணத்திலிருந்து ஈசனை ஒதுக்கிய அன்பர் என்ற தலைப்பில் ஒரு சிறு கதையை சொல்ல திருவருள் கூட்டி இருக்கின்ற காரணத்தினால் அதை சொல்லவிருக்கிறேன். ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவரும் கேட்டு சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்ள கேட்டுக்கொள்கிறேன். ஓம். ஈசனை ஒதுக்கி அன்பர். பரசுராமர் இருபத்தோரு முறை இருபத்தோரு தலைமுறை அரசகுலத்தை வேறறுத்த பின்னர் இவ்வையகத்தை காசிய முனிவருக்கு தானம் செய்துவிட்டு மேற்கு புறமிருக்கும் சமுத்திர தீரத்தை அடைந்தார். தாம் வைத்திருந்த பரசு ஆயுதத்தால் கடலை விலகச் செய்து மலை நாட்டை பெற்றார். பரசுராமரால் தோற்றுவிக்கப்பட்ட மலை நாட்டிலே திருச்செங்குன்று என்றொரு ஊர். அவ்வூரிலே வேளாளர் குலத்திலே பிறந்தவர் விறன்மிண்டர். சிறு வயது முதலே விறன்மிண்டருக்கு சிவபெருமானிடம் பக்தி உண்டு. தினமும் ஆலயம் சென்று இறைவனை தரிசிக்க தவறுவதில்லை. எம்பெருமானின் திருநாமங்களை பயபக்தியோடு எப்போதும் உச்சரித்து கொண்டிருப்பார். விறன்மிண்டர் வளர்ந்து பெரியவரான பொழுது அவருடைய சிவபக்தியும் பெருகியது.
சிவனடியார்களிடம் அளவில்லா அன்பு பூண்டு அவர்களை உபசரித்து தொழுவார். இறைவன் தம் அடியார்களிடம் அன்பு பூண்டவர்களை தம்மை வழிபடுபவர்களிடம் மேம்பட்டவர்களாகிய கொள்வார் என்பதை விறன்மிண்டர் நன்கு அறிந்திருந்தார். அடியார்களைக் கண்டுவிட்டால் அவர்களைத் தொழுத பின்னரே ஆண்டவனை வழிபடுவார். விரண்மிண்டரின் பக்தி அவரை திருப்பதிகள் தோறும் சென்று ஆங்காங்கே எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானை தரிசிக்க தூண்டியது. நெற்றியிலே திருநீறு பூசி கழுத்திலே ருத்ராட்சம் தரித்து புறப்பட்டு விட் புறப்பட்டு விட்டார் அவர். ஒவ்வொரு சேத்திரங்கள் சேத்திரமாக சென்று பகவானை வழிபட்டு எல்லையில்லா ஆனந்தம் அடைந்தார். ஆங்காங்கே திருத்தொண்டர் கூட்டத்தினரையும் கண்டு அவர்களை வணங்கி மனம் மகிழ்ந்தார். இவ்விதமாக விறன்மிண்டர் ஊர்தோறும் சென்று முடிவில் புற்றிடம் கொண்ட பெருமான் இருக்கும் ஆரூர் பதியை அடைந்தார். ஆங்கே குழுமியிருந்த தொண்டர்களுடன் தாமும் கலந்து தினந்தோறும் ஆலயம் சென்று எம்பெருமானை தரிசித்து வந்தார். ஒரு நாள் விறன்மிண்டர் ஆலயத்திலுள்ள ஆலயத்திலுள்ள தேவாசிரிய மண்டபத்தில் மற்ற அடியார்களுடன் அமர்ந்திருந்தார். அப்போது சுந்தரர் பரவையார் வீட்டிலிருந்து சுவாமி தரிசனம் செய்ய ஆலயத்துக்கு வந்தார். ஆலயத்துள் நுழைந்ததும் வழக்கம்போல தொண்டர் கூட்டத்துக்கு மனத்தால் வணக்கம் செய்துவிட்டு எம்பெருமானின் சந்நிதியை நோக்கி சென்றுள் செல்லலுற்றார் சுந்தரர். அவரை கண்டதும் தொண்டர் கூட்டம் எழுந்து வணங்கியது. தம்பிர தம்பிரான் தோழனல்லவா வருகிறார். விரண்மிண்டருக்கு இது ஆச்சரியமாக இருந்தது. பக்கத்திலிருந்தவரை பார்த்தார். சுவாமி, இங்கு கூடியிருக்கும் அத்தனை பேருடைய அன்புக்கு பாத்திரமான அப் அப்பெருமான் யார் என்று அவர் கேட்டார். நல்லூர் திருமணத்திலே எம்பெருமானால் தடுத்தாட்கொண்ட பெருமானும் வன் தொண்டர் என்று ஈசனால் அழைக்கப்பட்டவருமான சுந்தரர் என்றார் அங்கிருந்தவர்கள். அத்தனை பெருமைக்குரிய சுந்தரர் சிவனடியார்களைத் தொழாது ஆலயத்தினுள் சென்று விரண்மிண்டருக்கு ஆச்சரியத்தையும் அளித்தது. அது மட்டுமல்ல, அவருக்கு கோபத்தையும் கொடுத்தது.
சுந்தரர் தம் உள்ளத்தில் இந்த அடியார்களுக்கு அடியாராகும் பாக்கியம் எப்போது கிட்டும் என்று இறைவனை வேண்டியதை அவர் அறிவாரா? புறவணக்கம் செய்யாததை அவர் பெரும் குற்றமாக கொண்டார். திருத்தொண்டர் கூட்டத்தினரை கண்டும் அவர்களை மதியாது செல்லும் வன் தொண்டராகிய சுந்தரர் நமக்கு தேவையில்லை என்று உள்ளே சொல்லும் சுந்தரரின் காதில் விழுமாறு சொன்னார். அதை கேட்ட சுந்தரர் பதை பதைத்து நின்று விட்டார். விரண்மிண்டர் அத்துடன் விட்டு விடவில்லை. சுந்தர சுந்தரரை ஆட்கொண்ட சிவபெருமானும் நமக்கு தேவையில்லை என்றார். அடியார்கள் ஆஹா ஆஹா என்று பரிதவித்து நின்றனர். சுந்தரர் உள்ளம் கூச எம்பெருமானின் சந்நிதியை அடைந்தார். தடுத்தாட்கொண்ட பெருமானே, அடியவர்களை அலட்சியம் செய்யும் மனோபாவம் எனக்கில்லை என்பதை நீ நன்கு அறிவாய். புறவணக்கம் செய்யாத காரணத்தால் இப்பழி சூழ இடமளித்து விட்டாயே. அடியார்களுக்கு அடியாராய் இருப்பதைத்தானே நான் வேண்டுகிறேன் என்றும் உள்ளம் உருக வேண்டினான். வருந்த வேண்டாம் சுந்தரா, எம்மை பாடுவதைப் போல எம் அடியார அடியாரையும் தமிழ் பாக்களால் பாடு, அவர்கள் தொண்டும் உலகம் அறியட்டும் என்று அருளினார் இறைவன். சுந்தரர் அடியார்களின் திருத்தொண்டு பற்றி தமக்கு ஏதும் தெரியாதென்று வேண்டியது போது ஈசன் அடியெடுத்து கொடுத்த திருத்தொண்டத் தொகை பாடச் செய்தார். தேவாசிரிய மண்டபத்துக்கு திரும்பி திரும்பிய சுந்தரர் அடியார் பெருமை பற்றி கூறி அவர்களுக்கு அடியேன் என பாடினார். தொண்டர் கூட்டம் அளவற்ற ஆனந்தத்தை அடைந்து விரண்மிண்டர் மகிழ்ச்சி வெள்ளத்தில் திளைத்தார். இப்போதெல்லாம் சுந்தரருடைய உள்ளம் அடியார்களின் எத்தை எத்தகைய பக்தி கொண்டிருக்கிறது என்பது தெரிய வருகிறது என்று கொண்டாடினார். அடியவர்களிடம் பக்தி பூண்ட விரண்மிண்டரை சிவபெருமான் சிவகணங்களுக்கு தலைவனாக அனுக்கிரகித்து என்றும் தம்மை விட்டு பிரியாதிருக்க பாக்கியத்தை அளித்தார். பொங்கி பாய்ந்து வரும் காவிரி தீர்த்தத்திலே குடந்தைக்கு தென்மேற்கே பழைப்பாறை எனப்படும் ஊர் இருக்கிறது. அவ்வூரிலே சிவபக்தர்களான வணிக குடும்பத்தில் பிறந்தவர் அமர் நீதியார். குலப்பெருமையும் குணப்பண்புகளும் அமர் நீதியாரின் இரத்தத்திலே ஊறியிருந்தன. சிவபெருமானிடம் பக்தி கொண்டிருந்த அவர் வாணிபத்தில் தருநெறி தவறாது நடந்து வந்தார். மக்களுக்கு தேவையான பொருள்களை மொத்தமாக தருவித்து மிகவும் குறைந்த அலை குறைந்த அளவு லாபத்திலே விநியோகித்து வந்தார். இதனால் ஊராரும் அண்டை அயல் கிராமங்களும் அவரை போற்றி கொண்டாடினார்கள். வியாபாரம் அவரை தேடி வந்தது. அமர் நீதியாருக்கு சிவனடியார்களிடம் அளவில்லாத அன்பு இறைவனிடம் தொண்டர்களைக் கண்டால் அவர் அகமும் புறமும் ஆனந்தத்தில் திளைக்கும். தொண்டர்களுக்கு அமுது செய்வதை அவர் தமது கைங்கரியமாக கொண்டார். பக்கத்திலே நல்லூர் என்னும் சிவக்ஷேத்திரம் இருக்கிறது. அரசனின் கொடுமை தாங்க மாட்டாது தேவர்கள் ஓடி ஒளிய முற்பட்ட போது இறைவன் அவர்களை வண்டுகளாகத் தம் திருமேனியில் நுழைத்து கொள்ளுமாறு அருளிய தலம் அது. அவ்வூரிலே அடிக்கடி திருவிழாக்கள் நடைபெறுவது உண்டு. அப்போதெல்லாம் அமர் நீதியார் தம் குடும்பத்தாருடன் சென்று பகவானை தரிசித்து வருவார். திருவிழாவிலே திருவிழா சமயத்திலே அங்கு வந்து கூடும் அடியார்களுக்கு திருவமுது செய்வி செய்விக்க அவ்வூரிலே மடம் ஒன்று கட்டுவித்து அடியார்களுக்கு தினமும் அன்னமிட ஏற்பாடு செய்தார். அத்துடன் அடியார்களுக்கு தேவையான ஆடையும் கௌபீனமும் அளிக்க வகை செய்தார். இப்போது ஆரை மேற்றிலி, ஆரை தென்தளி, ஆரை வடதளி, கீழை பாழையார் என பல பிரிவாய் உள்ளது. ஆரை மேற்றிலியே அமர்நீதியாரின் அவதாரத்தலம் என்றும் ஆரை வடதளி நாயனாரின் முக்தி தலம் என்றும் கூறுவர். தரா தராசுக்கு தென்மேற்கே மூன்று மைலில் உள்ளது. மடத்திற்கு தம்முடைய நேரடியான மேற்பார்வை இருப்பதையே அமர்நீதியார் விரும்பினார். பிறரிடம் ஒப்புவித்தால் அவர்கள் அடியார்களும் அவர்கள் பெருமையுணராது தாறுமாறாக நடந்து விடுவார்களோ என்ற பயம் அவருக்கு. ஆகவே அவர் தம் குடும்பத்தாருடன் நல்லூருக்கு வந்துவிட்டார். அடியார்களிடம் அமர்நீதியார் கொண்டுள்ள அன்பையும் அவர்களுக்கு அவர் செய்து செய்து திருத்தொண்டின் பெருமையையும் உலகத்தோருக்கு எடுத்து காட்டி பக்தனை ஆட்கொள்ள விரும்பினார் ஈசன். ஆகவே பக்தரின் இருப்ப இருப்பிடத்தை தேடி வந்தார். அன்றைக்கு ஊரிலே எம்பெருமானுக்கு ஏதோ விழா. ஆகவே பகவானை தரிசிக்க வரும் அடியார்களை நல்ல முறையில் கௌரவித்து அவர்களுக்கு திருவமுது செய்திக்க வேண்டுமென்று அமர் நீதியார் மடத்துக்கு வந்து காத்திருந்தார். அந்த வேளையில் பகவான் அமர் நீதியாரை தேடி வந்து சேர்ந்தார். அடியார் உருவிலே பிரம்மச்சாரி என்பதை அவர் மார்பிலே தவழ்ந்த பூணூலில் கட்டப்பட்டிருந்த சிறுமான் தோல் எடுத்து காட்டியது. இடுப்பிலே தர்ப்பையால் முறுக்கிய அரைஞானை சுற்றி கட்டியிருந்தார். கையில் பிடித்திருந்த தண்டத்தின் நுனியில் இரண்டு காவி நிற கௌபீனங்கள் கட்டி தொங்கின. நிர்ஜாதி கோலத்துடன் தெருவிலே இறைவன் நடந்து வந்தார். வீதியிலே வந்த சிவனடியாரை கண்டதும் அமர் நீதியார் மகிழ்ச்சி பொங்க எதிர்கொண்டு சென்று வரவேற்றார். சுவாமி, வரவேண்டும் வரவேண்டும். தங்கள் தரிசனத்தால் தான் பாக்கியவனானேன் என்று வணங்கி அழைத்தார். ஐயனே, உன்னை பற்றி நான் எத்தனையோ கேள்விப்பட்டேன். அடியார்களுக்கு மனமுவந்து திருவமுது செய்வித்து அவர்களுக்கு வேண்டிய ஆடை, கௌபீனம் முதலானவற்றை அளித்து வருவதாக எங்கு பார்த்தாலும் பேசப்படுகிறது. உன்னை கண்டு செல்லலாம் என்று வந்தேன் என்றார் அடியார் உருவில் இருந்த உமாபதியார். அமர் நீதியாரின் மெய் மெய் சிலிர்த்தது. மீண்டும் அடியாரை வணங்கினார். சுவாமி, அடியார்களுக்கென்று இம்மடம் நிறுவி அவர்களுக்கு தேவையானவற்றை அளித்து வருகிறேன். எல்லாம் எம்பெருமானின் திருவருள்தானே சுவாமி. அவர் தந்தவற்றை அவருடைய அடியார்களுக்கு செலவிட கூடிய மனோபாவத்தை அடியனுக்கு அளித்ததற்கு எத்தனை பிறவி எடுத்து தொண்டு செய்தாலும் ஈடாகுமா சுவாமி? தாங்களும் இன்று தங்கி திருவமுது செய்தருள வேண்டும் என்று வேண்டினார். அடியாருக்கு பரம சந்தோஷம். ஐயனே, உன் வேண்டுகோளை எவ்வாறு தட்ட முடியும்? ஆனால் ஆற்றுக்கு சென்று ஸ்நானம் செய்து திரும்ப எண்ணம் கொண்டுள்ளேன். அதுவரை பொறுக்கலாமா என்று கேட்டார். சுவாமி, அவசியம் ஸ்நானத்தை முடித்து கொண்டு வாருங்கள் என்றார் அமர்நீதியார். இறைவன் வானத்தை நோக்கினார். ஆங்காங்கே கருமேகங்கள் கூட்டங்கள் நகர்ந்து கொண்டிருந்தன. ஐயனே, மழை வருமோ என சந்தேகமாக இருக்கிறது. நனைந்துவிட்டால் உலர்ந்த வஸ்திரம் தரிசி தரிக்க வேண்டும். இந்தா, இந்த கௌபீனத்தில் ஒன்றை பத்திரப்படுத்தி வை. மழையில் நனைந்து விட்டால் மாற்றிக்கொள்ள உதவியாக இருக்கும் என்று தண்டத்தில் கட்டியிருந்த இரு கௌபீனங்களை ஒன்றை அவிழ்த்து அமர் நீதியாரிடம் கொடுத்தார். அமர் நீதியார் இரு கைகளையும் நீட்டி அடியார்களிடமிருந்த கோவணத்தை பெற்றுக்கொண்டார். இது சாதாரணமானது அல்ல, மிகவும் புனிதமானதாகும். ஜாக்கிரதையாக வைத்திருக்க வேண்டும் என்று எச்சரித்தார் இறைவன். சுவாமி, மிகுந்த ஜாக்கிரதையுடன் இதை வைத்திருப்பேன். நீங்கள் சென்று ஸ்நானத்தை முடித்து கொண்டு வாருங்கள் என்றார் அவர் அமர்நீதியார். அடியாராக வந்திருந்த ஈசன் சிரித்தபடி ஆற்றங்கரைக்குச் சென்றார். அமர்நீதியார் மடத்தினுள் சென்று ஒரு பாத்திரமான பத்திரமான இடத்தில் அடியார் கொடுத்து சென்ற கோவணத்தை வைத்துவிட்டு திரும்பினார். மற்ற துணிகளோடு கலந்து விடக்கூடாது என்று தனியாக வைத்திருந்தார். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் மழை வந்துவிட்டது. வானத்துக்கும் பூமிக்கும் கொட்டும் மழையில் நனைந்தபடி நீராடச் சென்ற அடியாராக இறைவன் வந்து சேர்ந்தார். படி ஏறியதும் தலையையும் உடலையும் நன்கு ஈரம் போக துடைத்து கொண்டவராய், ஐயனே, நான் பயந்தது போல மழையில் நனைந்து விட்டேன். தண்டிலிருக்கும் கௌபீனமும் நனைந்து விட்டது. உன்னிடம் கொடுத்த சென்ற மிகவும் நல்லதாகிவிட்டது. விரைவில் அதை எடுத்து வா என்றார். இதோ கொண்டு வருகிறேன் சுவாமி என்று உள்ளே சென்றார் அமர்நீதியார். தனியாக ஓரிடத்தில் வைத்திருந்தார் அல்லவா, அந்த இடத்துக்கு சென்று பார்த்தார். அவருக்கு திக்கென்று அடியார் கொடுத்து சென்ற கோவணம் அங்கு இல்லை. நீரா நீராடச் செல்வதாக கூறி மடத்தை விட்டு புறப்பட்ட போதே இறைவன் தாம் கொடுத்த கௌபீனத்தை மறைத்து விட்டாரே. அமர்நீதியாரின் உள்ளம் நீதியாரின் உள்ளம் பதறியது. இங்கும் அங்கும் ஓடித் தேடினார். கோவணம் கிடைக்கவில்லை. கொடுத்து சென்று வெகு நாட்களாகிவிட்டால் யாராவது மறதியாக எடுத்து மற்ற துணிகளுடன் கலந்திருப்பார்களோ என்ன சந்தேகிக்கலாம். நீராடச் செல்லும் முன்பு கொடுத்து சென்றார் அவர். திரும்பி வருவதற்குள் அது எங்குதான் போயிருக்கும்? எத்தனை நேரம் ஈரத்துடன் நிற்பது? சீக்கிரம் கொண்டு வா என்று வெளியே இருந்து கூப்பிட்டார் ஈசன். அமர்நீதியாரின் உடல் பதறியது. அடியார்க்கு என்ன பதில் சொல்வார்? அவரை அதிக நேரம் காத்திருக்கச் செய்யும் அவர் மனம் விரும்பவில்லை. இது என்ன சோதனையா பகவானே, நீதான் காப்பாற்ற வேண்டும் என்று திருநல்லூர்ப்பரை வேண்டினார். பட்டிலே செய்த புதிய கோவணம் ஒன்றை எடுத்து வெளியே எடுத்துக்கொண்டு வெளியே வந்தார். அடியாரை நெருங்கி உடல் நடுங்க அவரை நமஸ்கரித்தார். என்னப்பா இது, நான் கொடுத்தது இது அல்லவே என்று அமர்நீதியாரின் கைகளில் ஏந்தியிருந்த பட்டு கோவணத்தை கட் காட்டி கேட்டார் சிவபெருமான். சுவாமி, நான் எப்படி சொல்வேன்? என்னை மன்னிக்க வேண்டும். தாங்கள் கொடுத்து சென்ற கோவணத்தை பத்திரமாக வைத்திருந்தேன். இப்போது சென்று பார்த்தால் அதை காணவில்லை. எப்படி மறைந்தது எனக்கு தெரியவில்லை. அதற்கு பதிலாக இதை ஏற்றுக்கொண்டு என்னை அனுகரிக்க வேண்டும் என்று வேண்டினார். சிவபெருமான் அமர்நீதியாரை கோபமாக பார்த்தார். சற்று முன்புதானே உன்னிடம் கொடுத்து சென்றேன், அதற்குள் காணவில்லை என்று சொல்வது வேடிக்கையாக இருக்கிறதே. சாதாரண துணியை யார் எடுத்திருப்பார்கள் என்றார். சுவாமி, நான் தேடாத இடமில்லை. இந்த பட்டு துணியை ஏற்றுக்கொள்ளுங்கள். இது தனியாக நெய்யப்பட்டதாகும், எதிலிருந்தும் கிழிக்கப்படவில்லை என்று கெஞ்சினார் அமர்நீதியார். நன்றாக இருக்கிறப்பா உன் பேச்சு. நான் குளித்துவிட்டு வருவதற்குள் உன் மனது இவ்வாறு மாறிவிடும் என்று நான் நினைக்கவில்லை. இந்த ஆண்டியின் துணியிடத்தில் உனக்கு என்ன ஆசை? கொண்டு வந்து கொடுத்துவிடு. என் பொருள் எனக்கு கிடைத்தால்தான் கிடைத்தால் போதும் என்றார் பகவான் சிறிது கோபத்துடன். அடியாரின் வார்த்தைகள் அமர்நீதியாரை தலைகுனி தலை குனிய செய்தன. அடியாரின் கோவணத்தை தான் எடுத்துக்கொண்டு கெட் கெட்டு போய்விட்டது என பொய் சொல்லுவதாக அல்லவா அவ்வார்த்தைகள் குற்றம் சாட்டுகின்றன. அப்படியே நெடுஞ்சான் இடையாக அடியாரின் பாதங்களில் விழுந்தார் அமர்நீதியார். அவர் பாதங்களை தம் கண்ணீரால் கழுவினார். சுவாமி, தங்கள் வார்த்தைகள் என் உள்ளத்தை கூரிய வேல்களாக மாறி புண்படுத்துகின்றன. என் வாழ்நாளில் ஒரு தரம் கூட அடியார் பொருள்களை கவர எண்ணம் கொண்டதில்லை. அதை நான் வணங்கும் ஆண்டவரே அறிவார். சுவாமி, தங்கள் பொருளை நான் எடுத்து வைத்திருப்பதாக எண்ணாதீர்கள். என்னிடம் உள்ள பொன்னும் பொருளும் மணியும் பட்டாடைகளும் உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன். அந்த கோவணத்துக்கு பதிலாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கண்ணீர் உகந்தவாறு அவரை கெஞ்சினார். பக்தன் படும் வேதனையை இறைவன் அறிய மாட்டாரா என்ன? சற்று கோபம் தணிந்தவர் போல் முகத்தில் சிரிப்பை தோற்றுவித்தார். ஐயனே, இந்த பொன்னும் மணியும் பட்டாடைகளும் எனக்கெதற்கு? ஆண்டியான இவற்றை எடுத்து சென்று நான் என்ன செய்யப் போகிறேன்? எனக்கு வேண்டியதெல்லாம் கௌபீனம் ஒன்றுதான். காணாமற்போன கௌபீனத்துக்கு பதிலாக அதே எடையுள்ள மற்றொரு துணியை கொடுத்தாலே போதும் என்றார். அமர்நீதியாருக்கு சற்று நிம்மதி ஏற்பட்டது. அடியாரின் கோபத்துக்கு ஆளாவது என்று பிழைத்தோமென சந்தோஷப்பட்டார். உடனே துலாக்கோலை கொண்டு வரச் செய்தார். சுவாமி, இப்போது என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். சிவபெருமான் தாம் வைத்திருந்த தன் தண்டிலே கட்டியிருந்த மற்றொரு கோவணத்தை அவிழ்த்து கொடுத்தார். அதை ஒரு தட்டிலே வைத்துவிட்டு மற்றொரு தட்டிலே புத்தம் புதிய கோவணம் ஒன்றை வைத்தார் அமர்நீதியார். அடியாரின் கோவணம் வைத்திருந்த தட்டு தாழ்ந்தே இருந்தது. அமர்நீதியார் மற்றொன்றை எடுத்து வைத்தார். அடுத்து இன்னொன்று இன்னொன்று மேலும் ஒன்று, இப்படியாக பத்து பதினைந்து துணிகளை தட்டிலே கொண்டு வந்து வைத்தார். அப்போதும் அடியார் கோவணம் வைத்திருந்த தட்டு தாழ்ந்தே இருந்தது. அமர் நீதியாருக்கு ஒன்றும் புரியவில்லை. அப்போது யோசிப்பதற்கு நேரமும் இல்லை. பெரிய துலா கொண்டு வரும்படி செய்து அதில் ஒரு தட்டிலே அடியார்களுக்கு அளிக்க சேமித்து வைத்திருந்த ஆடைகளையும் வைத்தார். அப்போதும் அடியாருடைய கோவணம் வைத்திருந்த தட்டு தாழ்ந்தே இருந்தது. அமர்நீதியாருக்கு திகைப்பாகிவிட்டது. அடியாரை பார்த்து வணங்கினார். சுவாமி, அடியேனிடமிருந்த துணிமணிகள் அனைத்தையும் கொண்டு வந்து வைத்தாகிவிட்டது. இனி பொன்னும் மணியும் தட்டில் நிரம்ப அனுமதிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தார். ம் என்றார் இறைவன். பொன்னும் மணியும் வந்து தட்டிலே நிரம்பின. அப்போதும் தட்டு கீழிறங்கவில்லை. எம்பெருமான் எதற்காக வந்திருக்கிறார்? அமர் நீதியாரின் அருள் செய்யத்தானே அவர் வந்துள்ளார். இதுவரை அவருடைய கௌபீனம் இருந்த தட்டு தாழ்ந்துதானே இருக்கும். அமர் நீதியாருக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. தட்டிலே கொண்டு வந்து நிரப்ப அவரிடம் இனி செல்வம் இல்லை. அடியாரை நமஸ்கரித்தார். சுவாமி, கடைசியாக நானும் என் மனைவியும் குபேரனோடு தட்டிலே ஏற அனுமதிக்க வேண்டும் என்று வேண்டினார். இறைவனும் அதற்கு சம்மதித்தார். அமர்நீதியார் மனைவியோடும் மைந்தனோடும் அடியாரை முதலில் வலம் வந்து வணங்கினார். பின்னர் அங்கு நிறுத்தப்பட்டிருந்த துலாவையும் பிரதர்சனம் செய்து தொழுதார். இரு கைகளையும் தலைக்கு மேலே தூக்கி கூப்பியவராய் மனத்திலே தாம் வணங்கும் நல்லூர்பரை தியானித்தார். எம்பெருமானே, எம்பிரானே, இத்தனை காலமாக உன்னிடம் கொண்டிருந்த பக்தியிலிருந்து நான் கொஞ்சம் வழுவாது நடந்து வருவது உண்மையானால் இத்தட்டுகள் இரண்டும் சமமாகட்டும் என்று பிரார்த்தித்தவராய் மனைவியோடும் மகனோடும் தராசு தட்டில் ஏறி நின்றார். உடனே இரு தட்டுகளும் சமமாக நின்றன. வானிலிருந்து மலர் மாறி பெய்தது.
திடுக்கிட்டு நிமிர்ந்த அவர் அமர்நீதியார் அங்கே நின்றிருந்த அடியாரை காணாது திகைத்து போனார். மலர் மாரியிலே அமர்நீதியார் திக்குமுக்காடிய நேரத்தில் இறைவன் மறைந்து விட்டார். அப்போது அசரீரி அமர்நீதியாரை அழைத்தது. வானிலே சிவபெருமான் பக்தனுக்கு காட்சி தந்தருளினார். அப்பனே, உன் பக்திக்கு மெச்சினோம், குடும்பத்தோடு எம்மிடம் வந்து சேர்வாயாக என்று அனுகிரகித்தார். அமர்நீதியார் ஏறி நின்றிருந்த துளையே விமானமாக மாறி அவர்களை தாங்கியபடி வானிலே எழுந்து மறைந்தது. அமர்நீதியார் குடும்பத்தோடு இறைவனின் சன்னிதானத்தை அடைந்தார். அமர்நீதியார் திருத்தொண்டனை எடுத்து கூறி அவருக்கு தாம் அடியார் என்று பாடிய சுந்தரர் அடி எழு சுந்தரர் அடுத்து இன்னும் பல அடியார்களை பற்றி பாடத் தொடங்கினார். இலை மலிந்த வேல் நம்பி எரி பக்தர்க்கு அடியேன். இலை இலை மலிந்த வேல் நம்பி எரி பக்தர்க்கு அடியேன். ஏனாதிநாதன் தன் அடியார்க்கும் அடியேன். கலை மலிந்த சீர் நம்பி கண்ணப்பர்க்கு அடியேன். கடவூரில் கலயன்தன் அடியார்க்கும் அடியேன். மலை மலிந்த தோல் வள்ளல் மானக்கஞ்சரான் எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியேன். அலை மலிந்த புனல் மங்கை ஆனாய்க்கு அடியேன். ஆரூரில் ஆரூரன் ஆரூரிலே அம்மனுக்கானே என்று பாடி முடித்தார். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம்.